அரக்கோணத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க வட்டக்கிளை எட்டாவது ஆண்டு பேரவை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க வட்டக்கிளை எட்டாவது ஆண்டு பேரவை கூட்டம் வட்டக்கிளை தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான பார்த்திபன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வட்டக்கிளை இணை செயலாளர்கள் பெரியசாமி, அன்புச்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் வட்டக்கிளை துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி வரவேற்பு அளித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் குப்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக வட்டக்கிளை செயலாளர் நர்சிமுலு அறிக்கை வாசித்தார். அதைத் தொடர்ந்து வட்டக்கிளை பொருளாளர் ராஜசேகர் நிதிநிலை அறிக்கை வாசித்தார். அதனை அடுத்து செயலாளர் மற்றும் பொருளாளர் அறிக்கையின் மீது விவாதம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுந்தரேசன், மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், மாவட்ட பொருளாளர் சந்திரசேகரன், அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் ஜோசப் கென்னடி, உதவி கருவூல அலுவலர் கந்தவேல், ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் ஓய்வு சுகுமார், நெமிலி வட்டக்கிளை செயலாளர் ராஜமாணிக்கம், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வின் இறுதியாக வட்ட செயற்குழு உறுப்பினர் முரளிதரன் நன்றியுரை தெரிவித்தார். கூட்டத்தில் அனைத்து ஓய்வூதியர் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.